ஹல்லேலூயா. கர்த்தாவே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளைக்காய் சோத்திரம். அப்படி என்னுடைய வார்த்தைகளை நீர் அங்கீகரித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசீர்வதித்து தரும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்தில் கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நாம் தியானித்து கொண்டு தெரிந்து கொண்ட ஒரு தலைப்பு கண்கள். நம்முடைய சரீரத்திலே ஒவ்வொரு அவயங்களை வைத்திருக்கிறார். அந்த அவயங்கள் எப்படி செயல்படுகிறது, அதை எப்படி நம்ம செயல்படுத்த அனுமதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நம்ம தியானித்து வருகிறோம் கடந்த 3 வாரங்களாக. இன்றைக்கு கண்கள் என்ற தலைப்பில் சில வார்த்தைகளை நம்ம தியானத்திற்கென்று ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். 2 நாளாகமம் புஸ்தகம் 16வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, 2 நாளாகமம் 16:9, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று நம்ம வாசிக்கிறோம். இந்த வசனத்தை மேற்புறம் இன்னும் மேலான வசனத்தை வாசிக்கிற பொழுதும் இந்த வசனத்துக்கு பின் வருகிற வசனத்தை வாசிப்பதற்கும் நிறைய காரியங்களை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு, ஆண்டவரை குறித்து நம்ம உத்தமமாய் உண்மையாய் இந்த பூமியிலே நடந்து கொண்டுகிற பொழுது, அவரையே நாம் விசுவாசிக்கிற பொழுது, நம்ம ஜெபித்த வண்ணமாக நம்மை முற்றிலுமாக ஆண்டவருக்கு உகந்தவர்களாக அர்ப்பணித்துக் கொள்ளுகிற பொழுது, அவருடைய வல்லமையை நம் மூலமா இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தும்படி, விளங்க பண்ணும்படிக்காக அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம் இந்த பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது என்று சொல்ல எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய கண்கள் 24 மணி நேரமும் எந்நேரமும் நம்ம உலகத்துல வாழ்கிற பொழுது தூங்குறோம், எழுந்துடுறோம், படிக்கிறோம், இல்ல வேலை செய்யறோம், இப்படி பலதரப்பட்ட சூழல்கள்ல இருந்துடுறோம். ஆனா கர்த்தருடைய கண் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல நாம் அறிய முடிகிறது. எதற்காக அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது, எதற்காக பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, அவர் மீது நாம் உத்தமத்தோடு இந்த பூமியிலே வாழ்ந்து அவரை இந்த உலகத்திற்கு விளங்க பண்ணும்படி. சங்கீதம் 11:4 வாசிக்கிறோம், கர்த்தருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது என்று சொல்லி. நம்மளெல்லாம் எப்போதும் அவருடைய கண்கள், ஆண்டவருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. பாருங்க. அப்போ நான் நேற்று இந்த வசனத்தை குறித்து தியானிக்கிறதுக்கென்று அந்த கையேடு, அந்த வேதத்துக்கு ஒத்த வசனங்களை தேடுகிற பொழுது ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட வசனங்கள் இந்த கண்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வேதத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. 200 என்று சொல்ல முடியாது, அதுக்கு மேலேயும் இருக்குது. அவ்வளோ வசனங்களை இந்த கண்களை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு இந்த கண்கள் நமக்கு முக்கியமானது. கண்கள் எதற்கு கொடுத்தார்? இந்த உலகத்தை பார்க்கணும், கடவுளை தேடணும், கடவுளை விசுவாசிக்கணும், கடவுளுக்கு உகந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த கண்களை நமக்கு வைத்திருக்கிறார். அப்படி அந்த நம் ஏற்கனவே சொல்லும் போது சொன்னேன், நம்ம சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும், உச்சி தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும் சரியான இடத்துல அவர் நேர்த்தியாய் நமக்கு வைத்திருக்கிறார். இப்போ காது இருக்கிற இடத்துல கண்ணையும், கண்ணு இருக்கிற இடத்துல காதையும் ஒரு வேளை ஆண்டவர் வச்சிருப்பார். நான் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதே போல நம்ம கால்கள் இருக்கிற இடத்துல கண்ணையும், கண் இருக்கிற இடத்துல காலையும் வச்சிருந்தா எப்படி இருக்கும்? ஒரு கற்பனையா சொல்லும் நினைச்சு பாருங்க. அப்ப ஆண்டவர் சரியான இடத்துல அதனதன் காரியத்தை நேர்த்தியா அவர் செய்திருக்கிறார். அப்ப நமக்கு சரீரத்துல இந்த அவயங்களை வைத்து அதை பயன்படுத்துகிறார். அது சரியான விதத்துல பயன்படுகிறதா என்று அவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அதான் கர்த்தருடைய கண்கள் மனு புத்திரரை பார்க்கிறது, மனுஷர்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் நான் உண்டாக்கின, நான் உருவாக்கின இந்த மனிதன், இந்த மனுஷி சரியான விதத்துல நான் வைத்திருக்கிற அந்த அவயங்கள் செயல்படுகிறதா, அவங்க பயன்படுத்துறாங்களா, அல்லது நான் எதுக்காக வைத்தேன் என்ற நோக்கத்தை விட்டு வேறு காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா என்று சொல்லி ஆண்டவர் நம் மீது கண்ணோக்கமா இருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஆபகூக் தீர்க்கதரிசி எழுதுகிறார் ரொம்ப அழகா. ஆபகூக் புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே அப்படின்னு சொல்றாரு. அப்ப நமக்கு வைத்த கண்கள் எந்த விதமா செயல்படுகிறது என்று பார்க்கிற ஆண்டவர் நம்ம தீமையை செய்யக்கூடாதபடி நன்மையே செய்யக்கூடியவர்களாக நம்ம அவர் எதிர்பார்த்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம தீமை செய்வோமானால், என்னுடைய சுய இச்சையினாலே, என் சுய சிந்தனையினாலே நான் ஒரு தீமையான காரியத்தை பார்க்கவோ, தீமையான காரியத்திற்கு நான் போகவோ, தீமையான செயல்பாடுகளிலே நான் ஈடுபடுத்திக் கொள்ளவோ நான் இருப்பேனானால் அவர் அதை பார்க்க மாட்டார். ஏன் சொன்னா அவர் அசுத்தத்தை காணாத சுத்த கண்ணன் என்று சொல்லப்படுகிறது. அவர் தீமையை பார்க்க மாட்டார். அவர் நன்மையே செய்கிறவர், நன்மையே பார்க்கக்கூடியவர். வேதத்தில் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகனால் அவர் தீமை பார்க்க கூட மாட்டார். அப்ப நம்ம வாழ்க்கையில் தீமை இருக்குமானால் நம்ம விட்டு தள்ளி போய் விடுவார், நம்ம பார்க்க மாட்டார் அவர். அப்படிப்பட்ட கடவுள் தான் நம்ம ஆராதிக்கிறோம். அப்போ தீமையை பார்க்க மாட்டார் சுத்த கண்ணனே அப்படின்னு சொல்லி நிறுத்தாம அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே, அநியாயம் செய்கிறவர்களை அவர் நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம மனிதனை இந்த பூமியிலே அவர் உண்டாக்கினது, உருவாக்கினது, படைத்தது எதுக்காகன்னு சொன்னா நன்மை செய்கிறவர்கள், நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நம்மை அவர் உண்டாக்கி இருக்கிறார். அப்ப அந்த கண்களை நமக்கு கொடுத்ததும் அது நன்மையை பார்க்கணும், நன்மையை செய்யணும், நன்மையை அது கை கொள்ளணும் என்பதற்காகவே அவர் நமக்கு கண்களை கொடுத்திருக்கிறார் என்று இந்த வார்த்தையின் மூலமா நம்ம அறிய முடிகிறது. அது மட்டுமல்ல, உபாகமம் 16:19 பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கும், நீதிமான்களின் நியாயங்களை அது தாறுமாறாக்கும் என்று சொல்லப்பட்டது. ஒரு மனுஷனுடைய கண்கள் எதனாலே அவனுக்கு கெட்ட சுபாவங்களை கொண்டு வருகிறது? அவன் இச்சிக்கிற பார்வை, அவனுடைய கண்களினாலே பார்க்கக்கூடிய பார்வை மற்றவற்றை இச்சிப்பது. இது எனக்கு அவன் பார்த்த உடனே மனசுல அதை இச்சிக்கிறான், இதை பார்த்த உடனே அதனிடத்திலே போகிறான், அதை பார்த்த உடனே அந்த தவறு செய்ய அவனுடைய மனசு தூண்டுகிறது. அந்த ஒரு காரியத்தை அவன் பார்த்த உடனே இது எப்படியாவது நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு தோணுகிறது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அந்த கண்கள். அந்த கண்ணு தெரியாதவனுக்கு இந்த காரியம் எல்லாம் வாய்க்காது. இப்ப குருடர்கள் இருக்கிறாங்க உலகத்துல, நிறைய குருடர்கள். அந்த குருடரை பார்க்கும்போது அவன் பாவம் செய்ய அவனுக்கு முடியாது, அவனால அவனுக்கு பாவம் செய்ய தோணாது. காரணம் என்னன்னா அவன் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவன் இச்சிக்கிற காரியம் அவனுக்கு இடத்துல இல்லை. அவன் பார்த்தாதான் அதை இச்சிக்க முடியும், அவன் பார்த்தாதான் அதை திருட முடியும், அவன் பார்த்தாதான் அதை எடுத்துக்கொள்ள முடியும், அவன் பார்த்தாதான் பாவம் செய்ய முடியும். அப்ப பார்வையே அவனுக்கு போயிடுச்சுன்னா அந்த பாவத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிறான் அவன். ஆக வேதம் என்ன நமக்கு சொல்லப்படுகிறதுனா, பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கும் சொன்னா, பரிதானம் என்றால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், லஞ்சம் வாங்குவது.
இப்ப ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க, அதுவும் குறிப்பா கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்க, நிறைய லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு ஏகப்பட்ட காரியங்களை. நான் 35 வருஷம் அரசாங்கத்துல வேலை செய்து ஓய்வு பெற்றேன். அதெல்லாம் கண் கூட கண்டேன். நம்ம வாங்கலைன்னா கூட நம்ம டேபிள்ல கொண்டாந்து கொடுப்பாங்க, நம்ம பாக்கெட்ல வைப்பாங்க. அல்லது வாங்க சார் காஃபி சாப்பிடலாம், டிஃபன் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு மெதுவா நம்மளை இழுத்துக்கிட்டு போயிட்டு நான் அவனுக்கு எப்படியாவது அந்த வேலையை செய்து கொடுத்தணுன்றதுக்காக நமக்கு லஞ்சமா பணமோ பொருளோ மற்ற காரியமோ ஏதோ ஒன்றை செய்து நம்மளை அவன் தன் பக்கம் வசியப்படுத்துவான். அப்ப அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டு நம்ம போயிட்டோம்னா அது அங்க என்ன சொல்லப்படுகிறதுனா, நம்முடைய கண்களை குருடாக்கி விடும். அது கண்கள்னு சொன்னா இருதயத்தின் கண்கள், மாம்ச கண்கள், நம்முடைய ஆவிக்குரிய கண்கள், இது என்ன ஆயிடுமோ குருடாக்கிடும். அப்படியே நம்ம மகிழ்ந்து போயிடுவோம். அவன் நமக்கு கொடுத்த லஞ்ச பணம், அதாவது தவறான பணத்தை நான் வாங்கி கொண்டேன், அதை இச்சித்தேனானால் அதை நான் ஐயோ எனக்கு தேவைதான் இது அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வாங்கிட்டேன்னு சொன்னா என் கண்ணு குருடாயிடுது. நான் அதை தப்பான காரியத்தை நான் செய்யும்படி தோணுது. அதை தான் அங்க அழகா எழுதுறாரு. பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கும், நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும் என்று சொல்லி உபாகமம் 16:19 அழகா நம்ம எழுதப்பட்டிருக்கிறது. உபாகமம் 16:19. அப்ப அந்த பரிதானம் என்று அந்த லஞ்ச பணம், அந்த லஞ்சமா வாங்குறது, நான் எனக்கு பெற்றுக்கொள்ளுகிற என் சம்பளத்தை காட்டிலும் இது அடுத்ததாக வருகிறது. அது எனக்கு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டி நான் அதை பெற்றுக்கொள்வேனானால் என் கண்கள் குருடாயிருக்கிறது என்பது திட்டமா நாம் அறிந்து கொள்ள முடியும். என் மாம்ச கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது, ஆனா என்னுடைய ஆவிக்குரிய கண்கள், என்னுடைய மனநிலை எல்லாம் குருடாய் போயிடுச்சு. அப்பதான் அந்த பணத்தை நான் பெற முடிகிறது, பணத்தை பெற்றுக்கொள்கிறேன். அது சரியான விதத்தில் இருக்குமானால் அது வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கி விடலாம். அப்படி நான் வாங்க மாட்டேன்னு சொல்லலாம், அல்லது அதை அவாய்ட், எப்படியாவது அதை அவாய்ட் பண்ணலாம். ஆக இந்த கண்கள் என்று பார்க்கிற பொழுது இவைகளுக்கெல்லாம் நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று பல வசனங்கள் மூலமாக தேவன் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். நியாயாதிபதி புஸ்தகத்துல 16வது அதிகாரத்துல 21வது வசனம். அந்த நியாயாதிபதி புஸ்தகத்துல ஒரு பகுதியை சிம்சோன் என்கிறதான ஒரு மனிதனை குறித்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சிம்சோன் தாயின் கருவில் இருக்கும் பொழுதே ஆண்டவர் அவனை பரிசுத்தப்படுத்துகிறார். இப்ப எப்படி யோவான் ஸ்நானகன் தன்னுடைய தாயினுடைய வயிற்றுல இருக்கும் போதே ஒரு பரிசுத்தமான குழந்தை, அவன் நசரேயனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உண்டாக்கினாரோ, அதே போல சிம்சோனையும் அவனுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு பரிசுத்த குழந்தை, அது கடவுளுடைய தீர்க்கதரிசியாய் இந்த உலகத்துக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அதை பிரதிஷ்டை பண்றார். இது வந்து பரிசுத்த குழந்தை, இது வந்து அவன் நசரேயனாக இருக்க வேண்டும், அவனுடைய சவரன் கத்தி அவன் தலையில படக்கூடாது, தாடியை மீசையை வழிக்கக்கூடாது, தலையில வர்ற முடியை வளர்க்கக்கூடாது, அவன் இப்படிதான் வாழணும், இப்படிதான் ஆண்டவருக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்குறிக்கப்பட்டு அவன் பிறக்கப்படுகிறான். பிறந்த பிறகு அவன் தாயும் தகப்பனும் கொஞ்சம் குழந்தையா இருக்கும்போது நல்லா வளர்த்தாங்க. அவனுக்கு ஞானம் அறிவு வளர்ந்த பிறகு அவனை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் சுய இச்சைக்கு தன்னை விட்டு போட்டான். அவன் பெண்கள்கிட்ட இச்சித்தான். எந்தெந்த பெண்களையோ இச்சித்து தன் மனம் போனபடி வாழ்ந்தான். நடந்தது என்ன தெரியுமா? தேவன் அவனுக்கு கொடுத்த அந்த நசரேய அந்த வாழ்க்கை தாறுமாறாக போய்விட்டது. கடைசியில அந்த பெலிஸ்தியர் தேசத்துல அவனுக்கு ஒரு சம்பவம் நடக்கிறது. தெலீலாள் என்கிறதான ஒரு வேசி பெண்ணிடத்துல போய் அவன் பிரவேசித்து அவனுடைய பலமுள்ள அந்த ஆவி அவனை விட்டு போகும்படி நடந்து அந்த பெலிஸ்தர் அவனை வந்து பிடித்து ரெண்டு கண்களையும் பிடுங்கி அவனை கொண்டு போயிட்டு வெண்கல விலங்கிட்டு அவனுக்கு சிறைச்சாலையில கொண்டு போய் அவனை மாவு ஆட்டுவதற்காக போட்டார்கள் என்று வேதத்துல சொல்லப்படுறது. நல்லா கவனிங்க, ஒரு மனிதனுடைய இச்சிக்கிற பார்வை, ஆண்டவரே அவனுக்கு இந்த பூமியில வாழ்கிற பொழுது அவன் நல்ல பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு முன்குறித்து அவனை பிறக்க வைத்தார். ஆனா அவன் சுய இச்சையினாலே சுய காரியத்தினாலே அவன் பாவம் செய்து பெற்றோருக்கு கீழ்ப்படியில, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில, அவன் கீழ்ப்படியாததுனால சுய இச்சை அவன் வேசிகளிடத்துல பிரவேசித்தான். அதனால அவனுக்கு உடனே அவனை விட்டுல ஆண்டவர் பலமுறை அவனுக்கு எச்சரிப்பு கொடுத்தார். அந்த பலம் அவனுக்கு வருகிறது, பராக்கிரமம் அவனுக்கு கிடைக்கிறது. அப்படி கிடைத்து பல சந்தர்ப்பங்களிலே ஆண்டவரை விட்டு அவன் தூரமா போன பிறகு ஆண்டவரும் அவனை கைவிட்ட நிலைப்போடு கடைசியில கைவிட்டுறார் பாருங்க. அப்போ அவன் தெலீலாள் என்கிறதான பெண்ணிடத்துல பிரவேசித்தது நிமித்தமாய் அவன் கண்களை பிடுங்கி விட்டார்கள் ஒரு பெலிஸ்திய தேசத்தினுடைய போர் வீரர்கள். அந்த மாவு அரைக்கும்படிய சிறைச்சாலையில வெண்கல விலங்கிட்டு அவனை கொண்டு போய் போடுறாங்க. இதெல்லாம் நடக்கிறது. கடைசி நேரத்துல தான் ஏறக்குறைய 3000க்கும் மேற்பட்ட மக்கள் எல்லாம் கூடி வந்த ஒரு பெரிய மாளிகையில அவன் ஆண்டவரை நோக்கி, இந்த ஒரே ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அந்த சிம்சோன் தேவனிடத்துல பிரார்த்தனை பண்ணுகிற பொழுது தேவன் பலன் கொடுக்கிறார். மீண்டுமாக அந்த பலத்தினாலே அந்த கட்டிடத்தை ரெண்டு கரங்களினாலே தூண்களை பிடித்து இழுத்து அந்த கட்டிடம் முழுவதும் அது விழுந்து அதுல உள்ள மக்கள் எல்லாம் அழிந்து போனார்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இவைகளெல்லாம் எதனால நடந்தது? அவனுடைய கண்களினுடைய இச்சையினாலே. அவன் பார்த்தது கிடைக்க வேண்டும், பெண் மோகம், இச்சிக்கிற காரியம். அப்போ அவனுடைய வாழ்க்கையே சீரழிந்து போய் அவன் அழிந்து விட்டான். அப்போ அது காரணமே இருக்க பெண்கள் தான். அந்த அவனுடைய கண்கள் தான், சாரி, அவனுடைய கண்கள் தான் அந்த கண் இச்சை. யோபுல எழுதும்போது சொல்றாரு 31வது அதிகாரம் முதல் வசனத்துல, என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பா இருப்பது எப்படி என்று சொல்லி அழகா எழுதுறாரு. அப்போ அவர் கண்களோட உடன்படிக்கை பண்றார். என் கண்கள் இப்படிதான் பார்க்கணும், இதைத்தான் பார்க்கணும், இதைத்தான் நான் நோக்கி இருக்கணும், இதற்கு மேலாக நான் எதையும் பார்க்க கூடாது, பாவத்தை நோக்கக்கூடாது என்று சொல்லி அந்த கண்களுக்கும் தனக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்கிறார் யோபு. அங்க அழகா சொல்றாரு அவரு, என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பா இருப்பது எப்படி? நான் என் மனைவி, என் பிள்ளைகள், என் குடும்பம், என் வாழ்வு, என்னுடைய கடவுள், என்னுடைய செயல்பாடு இப்படிதான். அதை மீறி நான் எதையும் இச்சிக்கிறதுக்கோ வேற ஏதாவது தவறான எண்ணங்களுக்கு என் கண்களை நோக்க வருவதோ இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டார், ஒரு பொருத்தனை ஏற்படுத்தி கொண்டார். அதை அப்படியே வாழ்ந்து காமிச்சார். நடந்தது என்ன தெரியுங்களா? கடைசியில நம்ம வாசிக்கிறோம், அவருக்கு கண்களோட உடன்படிக்கை பண்ணது மாத்திரமல்ல, அங்கே யோபு 19வது அதிகாரம் 27வது வசனத்துல வாசிக்கிறோம், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோபு 19:27. அப்போ அவர் தோல் முதலானவைகள் எல்லாம் அழுகி அவர் ஒருவருக்கும் உதவாதபடி அந்த சரீரம், அந்த சரீரத்துல கொடுக்கிற அங்கவீனங்கள் எல்லாம் ஒவ்வொரு உறுப்புகளும் அழுகி போய்விட்டது. அவ்வளவு கொடூரமான அவருக்கு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில கூட மனைவி திட்டுறாங்க, உன் ஜீவனை விட்டு போ, கடவுளை மறுதளித்து ஜீவனை விட்டு போன்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, கடவுள் மீது அவர் நம்பிக்கை உள்ளவராய் இருக்கிறார். என்னை உண்டாக்கின கர்த்தரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாலே நான் அவரை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் காத்திருக்கிறார். அப்பவும் அவர் மறுதளிக்கவில்லை. நடந்தது என்ன, 42வது அதிகாரத்துல வாசிக்கிற பொழுது இதே வசனத்துக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. 42:5 என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அவருடைய விசுவாசம், அந்த நம்பிக்கை உறுதியா இருந்தபடியினாலே அவர் மரிப்பதற்கு முன்பாக கடவுளை கண் கூட பார்க்கிறார், நேரடியா பார்க்கிறார் யோபு. அப்பதான் சொல்றாரு, நான் என் காதினால உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், நான் உன் நல்லா இருக்கும்போது கூட அப்படிதான் கேள்விப்பட்டேன், நேரடியா உன்னை பார்க்கல. ஆனா இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. இந்த சரீரம் நாற்றம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நாறி போனாலும் கூட என் மீட்பர் என்னோடு இருக்கிறார் என்பதை அறிந்து நான் இப்பொழுது உம்மை நேரா பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அவரோடு கூட பேசுகிறதை கர்த்தர் யோபோடு பேசின அந்த சம்பவத்துக்கு பிறகு அவரை காணும்படி செய்தார். அப்ப பாருங்க, அந்த விசுவாசம் எப்படி இருக்கிறது. நாம் கடைசி மட்டும் என் ஜீவன் போகிற நிலைப்பாடு வந்தாலும், என் சரீரம் அழுந்தி போகக்கூடிய நிலை வந்தாலும் நான் கர்த்தருக்காக காத்திருப்பேன் என்று சொல்லி அதை கண்டார். இந்த விசுவாசம் உங்களுக்கு நமக்கு இருக்குதா? யோசித்து பார்க்கணும். மத்தேயு 5வது அதிகாரம் 29வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு அப்படின்னு சொல்றாரு. எரிந்து போட முடியுமா நம்மளால? ஆனா ஆவிக்குரிய மறுபக்கத்துல பார்க்கும் பொழுது நம்ம மாம்ச கண்களை பிடுங்கி போட முடியும். எந்த மனுஷனும் செய்ய மாட்டான். அந்த அளவுக்கு நம்மெல்லாம் ஞானிகள் அல்ல, அல்ல உத்தமர்கள் அல்ல. ஆனா ஆவிக்குரிய ரீதியில பார்க்கும் பொழுது ஒருவேளை அதை அப்புறப்படுத்தியும் அந்த என்னுடைய இச்சையான அந்த பார்வை இருக்குதுன்னு சொன்னா, ஐயோ ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், என்னை நோக்கி கொண்டிருக்கிறார், என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு உடனே அதுல இருந்து நம்ம விலக்கி கொள்ள வேண்டும். அதுதான், அப்படிதான் நம்ம செய்ய முடியும். கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். 1 யோவான் 2:16 சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவான் 2:16, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவையெல்லாம் உலகத்தால் உண்டானது, இது கர்த்தரால் உண்டானது அல்ல. இவைகளெல்லாம் உலகத்தோடு அழிந்து போகிற ஒன்றாய் இருக்கிறது. மாம்சத்துல இச்சிக்கிறோம், கண்களில இச்சிக்கிறோம், நம்முடைய வாழ்வில ஜீவனத்தின் பெருமை, என்னுடைய வாழ்வில நான் எவ்வளவு பார்த்தீங்களா, என்னுடைய பராக்கிரமம், என்னுடைய நன்மை, என்னுடைய காரியம் எவ்வளவு பெருகி இருக்கிறது, நான் எவ்வளவாய் படித்து விட்டேன், எவ்வளவாய் நான் பெருமையோடு இருக்கிறேன், எவ்வளவாய் நான் உயர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே அந்த பெருமை இருக்கிற காரியம் ஒவ்வொரு மனிதனிலிருந்து விலக வேண்டும். இதெல்லாம் உலகத்தால் உண்டானது. இதெல்லாம் கடைசி வரைக்கும் ஆண்டவர் ஜீவன் ஆண்டவர்கிட்ட போற வரைக்கும் அது நம்மோடு கூட தொடர்ந்து வராது. ஆகவே இந்த உலகத்துக்குரியவைகளாக இருக்கிறபடினாலே இந்த உலகத்தோடு அவைகளெல்லாம் ஒழிந்து போக வேண்டும். நன்மைக்கு ஏதுவான காரியங்களை நம்ம காண வேண்டும், பார்க்க வேண்டும். மனுஷர்களை பார்த்து நம்முடைய நன்மையான ஆண்டவரை குறித்து நமக்கு அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதுதான் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற அவருடைய கண்கள். நம்ம என்ன பண்ணணுமா, அவருடைய வல்லமையை விளங்க பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முதல் வசனத்துல சொல்லும்போது சொன்னேன், அந்த 2 நாளாகும் 16:9. அப்போ ஆண்டவர் என்னை எதுக்காக உண்டாக்கினாரோ அதை குறித்து நான் மற்றவர்களுக்கு விளங்க பண்ணும்படி பேச வேண்டும், சொல்ல வேண்டும். அதுக்காக தான் எனக்கு கண்களை கொடுத்திருக்கிறார். அதுக்காக தான் அந்த கண்களை ஆண்டவர் கண்களை என்னை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வசனத்தோடு, இந்த சிந்தனையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.